ராமர் கோவில் இருக்கக்கூடிய இடம் பாபர் மசூதி இடம். போடா பரதேசி, பாகிஸ்தானே எங்களோட இடம்டா. தமிழக அரசு போடுற எல்லா வழக்கும் இந்து முன்னணிக்கு லுச்சா. ஆனா ஈடி வந்தா செந்தில் பாலாஜிக்கு போயிருச்சு உச்சா. இப்ப முடிவு பண்ணிக்கடா, தமிழ்நாட்டுல இந்து முன்னணியா திமுகவா? ராமனுடைய அயோத்தியில ராமர் கோவில் கட்டிட்டோம் தில்லா, என்னடா பண்ணுவார் உங்க? இப்படி எல்லாம் கேட்க முடியும். டே கோபால் கம்முனுறான்னு சொன்னாங்க. எனக்கு ஒரே ஒரு தான் ஞாபகம் வந்துச்சு, என் பேரம்பேத்தி என்ன நினைப்பான், நான் போயிடுவேன், போமாட்டேன், திரும்பி வருவேன். அந்த குழந்தை வீரத்துறவி ராமகோபாலன் சென்னிமலையில வந்தார்.
போக மாட்டேன், திரும்பி வருவேன்.
ராமர் கோவில் இருக்கக்கூடிய இடம் கடந்த ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு ஐநூறு ஆண்டுகால இந்துக்களுடைய போராட்டத்திற்கு ஒரு மாபெரும் வெற்றி. இந்த தமிழகத்தில் அதற்காக தூத்துக்குடி மாவட்டத்தில் ரெண்டாயிரம் பெண்கள் ரெண்டாயிரம் பெண்கள் தீபமேற்றி அந்த ராமபெருமானை வழிபட்டார்கள். தமிழகம் ஆன்மீக பூமி. எந்த வேலூர்ல இந்து முன்னணியுடைய மாநில செயலாளர் வெள்ளையப்பன் அவர்களை வெட்டி படுகொலை செய்தார்களோ அந்த வேலூர்ல பான பிரதிஷ்டை அன்னைக்கு ஒரு பல்கலைக்கழகத்திலிருந்து மாணவர்கள் கிளம்பி போய் ஆயிரம் பேர் ஜெய் ஸ்ரீராம் என கோஷமிட்டான். தமிழகம் ஆன்மீக பூமி. சரியாக ஐம்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த தமிழ்நாட்டில் எம்பெருமான் ராமனுக்கு செருப்பு மாலை போட்டான் ஈவே ராமசாமி. ஐம்பத்தி மூணு ஆண்டுகளுக்கு பிறகு இந்த தமிழகத்திலே மிகப்பெரிய ஆன்மீக எழுச்சியை உருவாக்கினார் எங்கள் ராமகோபாலன் சாமி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல மொரார்ஜி தேசாய் பிரதமராகிறார். மூணு தடவை தட்டி தட்டி போகுது. அப்போ மூணாவது தடவை பிரதமர் ஆகிறார். நக்கலா நிருபர் கேட்டார், உங்களுடைய லட்சியம் நிறைவேறிச்சான்னு சொல்லி. அதுக்கு மொரார்ஜி தேசாய் சொன்னார் அவரை பார்த்து, are you Hindu? நீ ஒரு இந்துவாயா? உண்மையிலுமே ஒரு ஹிந்துவினுடைய உண்மையான லட்சியம் என்ன தெரியுமா? வாழுகின்ற காலத்தில் தன்னுடைய ஆன்மாவை சுத்தம் செய்யணும், தன்னுடைய உயிரை உடலை சுத்தம் செய்து சுத்தம் செய்து இந்து மதத்தில் இந்த கடவுள்கிட்ட சரணாகதி ஆகணும். அதுதாண்டா உண்மையான இந்துக்களுடைய லட்சியமா இருக்க முடியும். பிரதமர் பதவி என்னடா பிரதமர் பதவியினர். அதே போல தனக்கு விவரம் தெரிந்த காலம் முதலே இந்த உடலை, இந்த உயிரை, இந்த ஆன்மாவை இந்து சமுதாயத்திற்காக உயிராக தந்த ராமகோபாலஞ்சி உருவாக்கிய இந்த Hindu Munnani பேரியக்கம் தமிழகத்தில் பல திருப்பு முனைகளை ஏற்படுத்தி இருக்கிறது.
டிசம்பர் ஆறாம் தேதி வந்தா போதும், தொடர்ந்து போராட்டம் தமிழகத்தில் Hindu Munnani நடத்தும். மத்திய மாநில அரசுகளே அயோத்தியில ராமருக்கு ஆலயம் வேண்டும் போராட்டம், கைதாவும் ஐநூறு பேர், ஆயிரம் பேர், ரெண்டாயிரம் பேர். என்னைக்காவது இதுக்கு ஒரு விடிவு காலம் வராதா? நம்ம வாழக்கூடிய இந்த ஜென்மத்துல ராமனுடைய திருவுரத்தை, அந்த கும்பாபிஷேகத்தை பாத்திர மாட்டமான மனம் ஏங்குச்சு. பல பேர் எதிர்மறையா பேசினா இதெல்லாம் நடக்குமான்னு சொல்லி அன்னைக்கு மாவட்டத்துக்கு ஆயிரம் பேர் அரெஸ்ட் ஆனோம். ஆனா இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு வீதியில ரெண்டாயிரம் விளக்குகள் எரிந்திருக்கு. இது தமிழகத்தில் Hindu Munnani கொண்டு வந்த ஒரு மிகப்பெரிய திருப்பம். அடுத்ததான் முன்னாடி சொன்னாங்கல்ல சென்னிமலை, ஒருத்தன் சொன்னா இந்த முன்னாடி சொன்னாங்கல்ல மோரியா மலைன்னு மாத்துவேன் சென்னிமலை கோவில, இன்னொரு மலைய இந்த மலையா மாத்துவேன், கிறிஸ்துவ மலையா மாத்துவேன். Hindu Munnani பொறுப்பாளர்கள் போய் கேட்டாங்க. ஒருத்தன் வந்தான் ஜோசப் சரவணன் சொல்லி தெய்வம் மாதிரி, ஏண்டா டேய் Hindu முன்னணிக்கு என்ன கொம்பா முளைச்சிருக்கு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டான். அவனுக்கு நான் மறுபடியும் இன்னைக்கு ஒரு கேள்வி கேட்கிறேன். டேய் Hindu Munnani ஆடு இல்ல மாடு இல்லடா, கொம்பு முளைக்க சிங்கண்டா. சென்னிமலையில தொடர்ந்து மக்கள்கிட்ட பிரச்சாரத்தை உருவாக்கணும். தொடர்ந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்திருந்த மக்களுடைய எண்ணிக்கை ஐம்பதாயிரம் பேர். தமிழகத்தை Hindu Munnani ஏற்படுத்திய ஒரு அருமையான திருப்புமுனை. சென்னிமலைக்கு பிறகு தமிழ்நாட்டில் எங்கேயுமே மதமாற்றம் பண்றதுக்கு கிறிஸ்தவம் பயந்துக்கிறான். பல இடங்கள்ல சர்ச்சுகள் தா சாத்தப்பட்டிருக்கு. பல நாள் போராடி இன்னைக்கு தமிழ்நாட்டில் மாபெரும் இந்து எழுச்சி உருவாகியிருக்கு. இது Hindu Munnani கொண்டு வந்த மிகப்பெரிய மாற்றம். அன்னைக்கு நடந்த இன்னொரு அருமையான சம்பவம். எப்பயுமே நம்மளுக்கு நம்பிக்கை வேணும். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் நிறைய பெண்கள் சந்தனப்பட்டி பூசிட்டு வந்தாங்க, நிறைய ஆண்கள் சந்தனப்பட்டை பூசிட்டு வந்தாங்க. ஒரு அம்மா ஒரு கை குழந்தையை வச்சிருந்தாங்க. அந்த குழந்தைக்கும் சந்தனப்பட்டை இருக்கு நெத்தியில. பாரத் மாதா கி ஜேன்னு சொன்னா அந்த குழந்தையும் பாரத் மாதா கி ஜே அப்படின்னு சொல்லுச்சு. அந்த குழந்தை நல்லா அழகா இருந்தது, லட்சணமா இருந்தது, தெய்வ கடாட்சமா இருந்தது. நான் நிகழ்ச்சி ஒருங்கிணைப்பாளர், அதனால மேல நின்று அந்த குழந்தையை பார்க்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. நிகழ்ச்சியெல்லாம் முடிஞ்சது. அரோகரான்னு சொன்னா அரோகரான்னு சொல்லுச்சு. ஒரு நாலு வயசு இருக்கும் அந்த குழந்தைக்கு. நான் நிகழ்ச்சி முடிஞ்சு கீழே இறங்குறேன். கீழே இறங்கி இப்படி திரும்ப போகும்போது அந்த அம்மா அந்த குழந்தையை பார்த்து கூப்பிட்டாங்க, டே கோபால் கம்முனுறான்னு சொன்னாங்க. எனக்கு ஒரே ஒரு தான் ஞாபகம் வந்துச்சு. என்ன தெரியுமா ஞாபகம் வந்துச்சு? என் பேரம்பேத்தி என்ன நினைப்பான், நான் போயிடுவேன், போமாட்டேன், திரும்பி வருவேன். அந்த குழந்தை வீரத்துறவி ராமகோபாலன் சென்னிமலையில வந்தார். தமிழகத்தை இந்துக்கள் பாதிக்கப்பட்டாங்கன்னு சொன்னா ஒரு மாவட்டத்திற்கு ஐம்பதாயிரம் பேர் திரள வேண்டும் அப்படின்னு சொல்லி கோபால்ஜி கனவு, அந்த கோபால்ஜியுடைய கனவு சென்னிமலையில் நனவாயிருக்கிறது. தமிழகத்தில் சென்னிமலை Hindu Munnani உருவாக்கிய மிகப்பெரிய திருப்பம்.
சமீபத்த ஊடகங்களை பார்த்தா நம்மளுக்கு இருபத்தி ரெண்டாம் தேதி பயங்கர வருத்தம். ஒரு பக்கம் சந்தோஷம், ஒரு ஆனந்த கண்ணீர், இன்னொரு பக்கம் எஸ்டிபிஐ சொல்றான் ராமர் கோவில் இருக்கக்கூடிய இடம் பாபர் மசூதி இடம், போடா பரதேசி பாகிஸ்தானே எங்களோட இடம்டா. அவனுக்கு இன்னொரு விஷயம் சொல்ல முடியும், இந்துக்கள் எல்லாமே ராமனுடைய வில்லா, அயோத்தியில ராமர் கோவில் கட்டிட்டோம் தில்லா, என்னடா பண்ணுவார் உங்க, இப்படி எல்லாம் கேட்க முடியும். ஆனா நான் கேட்க விரும்பல. ஏன்னு கேட்டா ஒரு மாற்றம் வரணும். அப்படி ஒரு மாற்றம் தான் திருப்பூர்ல மங்களம் பகுதி சிஏஏ குடியுரிமை ஆர்ப்பாட்டத்திற்கு எதிராக அத்துணை முஸ்லீமும் மங்களம் பகுதியில் ஆர்ப்பாட்டம். இந்துக்களை வாழ விடல, எப்படி நீங்க பொழைச்சிருவீங்க பார்க்கலாம்னு சொல்லி ஒரே ஆர்ப்பாட்டம், தொடர்ந்து போராட்டம். எப்படிடா இவனுக்கு பணம் கிடைக்குதுன்னு பார்த்தா ஒரு பருத்தி கொட்டை புண்ணாக்கு நிறுவனம் தான், முஸ்லீம் தான் அவனுக்கு பணம் தரான். அங்க இருக்கிற மக்கள்லாம் Hindu Munnani மாநில தலைவரை அணுகுனாங்க. Hindu Munnani ஒரு முடிவு பண்ணுச்சு, முஸ்லீமுடைய கூட்டத்தை எப்படி அடக்க முடியும்? கோபால்ஜி சொன்னது ஞாபகத்துக்கு வந்தது, இந்து கடைகளில் இந்து பொருளையே வாங்க வேண்டும். அதற்காக அவன் கொட்டத்தை அடக்கணும்னா என்ன பண்ணும்? இந்துக்களுக்காக ஒரு தீவன கடை, அது இந்துஸ்தான் தீவன ஸ்டால், இந்துக்களுக்கான பேக்கரி, இந்துக்களுக்கான மளிகை கடை, இந்துக்களுக்கான டிபார்ட்மெண்டல் ஸ்டோர். அத்தனை முஸ்லீமே வந்தான், ஏங்க நம்மெல்லாம் ஒற்றுமையா இருந்துக்கலாங்க, ஒற்றுமையா இருந்துக்கலாங்க அப்படின்னு சொன்னான். அப்போ மங்களத்தை நம்ம உருவாக்கினது, Hindu Munnani ஏற்படுத்தினது மிகப்பெரிய மாற்றம். அப்போ முஸ்லீம் எல்லாம் அந்த விஷயத்துல காலி, இந்துக்கள் அடைஞ்சான் ஜாலி. இதை அனைத்து பகுதிகளையும் நம்ம கொண்டு போய் அப்ளை பண்ணோம். இந்துக்கள் அனைவரும் இந்துக்களிலேயே பொருள்களை வாங்குவோம்னு சொல்லி இந்த மாநாட்டின் மூலமா சபதம் எடுத்து ராஜேஷ் அண்ணன் சொன்னாங்க, புளியம்பட்டி மண் Hindu Munnani மண் ஆயிருச்சு. திருப்பம் திருப்பம்னு சொன்ன இல்லைங்களா? இந்த திருப்பம் இந்த புளியம்பட்டியில நடக்கிறதுக்கு காரணம் என்ன தெரியுமா? இந்த மாநாடு விநாயகர் சதுர்த்தியில நம்ம பொறுப்பாளர்கள் பேசினாங்க. வி எஸ் செந்தில்குமார் மாநில செயலாளர் அவர்கள் மேல வழக்கு, மேடையில் இருக்கக்கூடிய சம்பவம்ஜி, கிருஷ்ணன்ஜி, ஏனைய கோட்ட பொறுப்பாளர்கள் பல பேர் மேல வழக்கு, முக்கியமா இங்க வழக்கு. நம்ம ஏற்கனவே ஆரம்பத்திலேயே சொன்ன விஷயம்தான், வழக்குகளுக்கு பயப்படுற ஆள் நம்ம கிடையாது. ஆனா சில விஷயங்கள் நான் ஞாபகப்படுத்துறேன். ரெண்டாயிரத்தி ஒண்ணுல கருணாநிதி அவர்களை அதிமுக அரசு கைது பண்ணுச்சு. ஐயோ கொல்றாங்களே, ஐயோ கொல்றாங்களேன்னு சொல்லி அழுதார். கனிமொழிய டூ ஜி கேஸ்ல அரெஸ்ட் பண்ணாங்க. ஐயோ என் பொண்ணு இப்படி போயிருச்சு, கருணாநிதி அழுதார். இந்து முன்னணிக்கார என்னைக்காவது வழக்கு வாங்கி அழுது பார்த்திருக்கீங்களா? சிரிச்சுட்டே போவோம், சிரிச்சுட்டே வருவோம். இன்னொன்னு என் பாணியில சொன்னா ரொம்ப சிம்பிளா சொல்லுவேன், தமிழக அரசு போடுற எல்லா வழக்கும் இந்து முன்னணிக்கு லுச்சா. ஆனா ஈடி வந்தா செந்தில் பாலாஜிக்கு போயிருச்சு உச்சா. உப்ப முடிவு பண்ணிக்கடா, தமிழ்நாட்டுல இந்து முன்னணியா திமுகவா? இறுதியா ஒரு விஷயம், நேரம் இல்லை. தமிழகத்துல இன்னைக்கு அனைத்து கோவில்களிலும் பிரச்சனை.
இங்க முகலாயர் ஆட்சி நடக்குதா இல்ல போப்பாண்டவர் ஆட்சி நடக்குதா சந்தேகம். நிறைய கோவில்கள்ல அரோகரா கோஷம் போட விட மாட்டேங்கிறான். திருவண்ணாமலையில அரோகரா கோஷம் போட்டா ரத்து, மருதமலையில முருகனுக்கு அரோகரா போட்டா கூடாது, பழனி மலையில மங்கள மேல வாத்தியங்கள் ஏந்தக்கூடாது. யார் சொல்றா? அறநிலையத்துறையில வேலை செய்யறவன் சொல்றான். திருச்செந்தூர்ல ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட், மக்கள் எல்லாம் முதல்ல அமைதியா வேடிக்கை பார்த்தான். Hindu Munnani போனதுக்கு பிறகு வந்தது மாற்றம். இன்னைக்கு திருச்செந்தூர்ல பக்தர்கள் கேள்வி கேட்கிறான். நான் கேட்கிறேன், அரோகரா கோஷத்திற்கு தடை, தென்னாட்டுடைய சிவனை போற்றி அதற்கு தடை, இப்படியே தடை போட்டிருந்தேன்னு சொன்னா இந்த கோஷத்தினுடைய இந்துக்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்தமா கூடி பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னு சொல்லுவான். அன்னைக்கு தமிழகத்துல அத்தனை கோவில்களும் எங்கள் வசம் இருக்கும். இன்னைக்கு தமிழகத்துல Hindu Munnani கொண்டு வந்த மாபெரும் திருப்பம். அன்னபூர்ணின்னு ஒரு படம். முதல்ல இந்து மதத்தை எது எவன் வேணாலும் எப்படி வேணாலும் கிண்டல் பண்ணுவான். ஆஞ்சநேயர் தம்மடிக்கிற மாதிரி காட்டுவான், அந்த கடவுள் இப்படின்னு காட்டுவான். கேட்கறதுக்கு நாதி இருக்காது. Hindu Munnani மட்டும் கத்திட்டு இருக்கும், ஐயோ ஐயோ இந்து மதத்தை கிண்டல் பண்றான் கிண்டல் பண்றான், கண்டுக்க மாட்டானா கண்டுக்க மாட்டானான்னு. ஏறக்குறைய அந்த நாற்பத்தி நாலு வருஷத்துல பாடுபட்டதனுடைய விளைவு இன்னைக்கு என்ன இருக்குன்னா, நயன்தாரா இந்து மதத்தை கிண்டல் பண்ணிட்டேன்னு மன்னிப்பு கேட்டது விடுங்க, அந்த படத்தை வாங்கின நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் தயாரிப்பாளருக்கு ஃபோன் பண்ணி இனிமேல் இந்து மதத்தை திட்டுற படத்தை சொன்னா நான் வாங்க மாட்டேன்னு சொல்லியிருக்கான். தமிழகத்தில் Hindu Munnani கொண்டு வந்த மிகப்பெரிய மாறுதல் என்று சொல்லி ஆர் எஸ் எஸ் நூறாவது வருஷம் இந்த நாடு இந்து நாடாக அறிவிக்கப்படும். Hindu Munnani ஆரம்பிக்கப்பட்ட எழுபதாவது ஆண்டு, ஆர் எஸ் எஸ் உருவாக்கப்பட்ட நூத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டு, ரெண்டாயிரத்தி ஐம்பதாவது வருடம் நம்ம என்ன கோரிக்கை வச்சோமோ இந்த நாடு அகண்ட இந்துஸ்தானமாக உருவெடுக்கும் என்று சொல்லி, இந்து மதம் எங்கள் உயிரினும் மேல், இந்த உலகமே ஒரு நாள் காவிக்கொடியின் கீழ், இந்துக்களே சபதமேற்போம், இந்து மதத்திற்காக எதையும் துறப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.